கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் திடீர் திருப்பமாக ஆட்சி பலம் பெறக்கூடிய புதனின் அமைப்பால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். தைரியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் சந்திரனின் பார்வையில் வித்யாகாரகரான புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் திடீர் திருப்பமாக சுபத்துவ பாதையில் ராசியின் உச்ச அதிபதியாக திகழக்கூடிய குரு பகவானுடன் இணைகிறார். விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. குரு பகவானுடன் இணைந்து பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குரு பகவானுடன் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் அபசு பலன்களை கொடுத்தாலும் இந்த வேளையில் வீண் விரய செலவுகள் அனைத்தையும் சுப விரயங்களாக மாற்றுவதோடு முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் விரயஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கும் போது அவருடன் இணையக்கூடிய இந்த தருணம் திடீர் திருப்பமாக புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக தேடி வருகிறது. குறிப்பாக நாம் புதையல் கிடைத்தால் எப்படி மகிழ்ச்சி கொள்வோமோ அந்த புதையல் மூலம் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திப்போமோ, அதை அரசாங்கத்திடம் ஒப்படைத்தாலும் கூட அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பரிசு தொகை மூலமாகவும் நாம் எப்படி வளர்ச்சியை சந்திக்க போகிறோமோ அதுபோன்று இந்த தருணத்தில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுக்குள் புதைந்திருக்கக்கூடிய தனித்திறமையை வெளிக்கொணரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. குரு பகவானுடன் இணைந்து வித்யாகாரகரான புதன் வலம் வருவது கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் குருவும் சரி, மிக வலுவாக வித்யாகாரகரான புதனும் சரி நட்பு கிரகமாக இருக்கின்றனர். ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய இரு கிரகநிலைகளுமே மிக வலுவாக விரயத்தில் சுபத்துவ பாதையில் வலம் வருவதால் இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் அனைத்துமே உறுதியாக சுப விரயங்களாக மாறுவதோடு கடகராசிக்காரர்களுக்கு பல வகையில் இருந்த பொருளாதார ரீதியான தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் விலகக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல மாற்றமும் உயர்வை சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் குருவுடன் இணைந்து விரயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் தனது சப்தம பார்வையை ரூண ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் பதிக்கிறாருங்க. குரு பகவானும் சப்தம பார்வையை ஆறாம் இடத்தில் பதிப்பதால் உறுதியாகவே ஆரோக்கிய தொல்லைகள் விலகும், கடன் சார்ந்த நெருக்கடிகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு மறைமுகமாக சந்திக்கக்கூடிய சூழ்ச்சிகளும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் அறிவுக்கு மட்டும் அதிபதி அல்ல, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுப்பார். எனவே மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. எனவே இந்த தருணத்துல குடும்பம் சார்ந்த சூழலை பொறுத்த வரைக்கும் முன்கோபம் அனைத்தையும் தவிர்க்க முடியும். முன்கோபத்தை தவிர்ப்பதோடு அறிவாற்றலை நுட்பமாக பயன்படுத்தி எதை செய்தால் சரி, எது தவறு என்பதை நன்கு உணர்ந்து சரியாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காமல் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சில பணிகளை அலைந்து திரிந்து பொறுமையாக செய்து முடித்தாலும் கூட அவற்றை நேர்த்தியாகவும் முழுமையாக அதன் பலனை பெறக்கூடிய வகையில் நன்கு திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு குடும்பத்துடன் நேரத்தை செலவு செய்யக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நிகழ்வுகள் அற்புதமாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். இவை அனைத்தையும் காட்டிலும் விரயஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் வீண் விரய செலவுகள் கட்டுப்படுவதோடு மட்டுமல்லாது பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுகிறது. தடைகள் விலகுவதால் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் கடகராசிக்காரர்கள் உறுதியாகவே சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு.
உத்தியோக ரீதியான பணிகளில் உங்களது அதீத விசுவாசமே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள் அனைத்தையும் விலக்கி கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உங்களுக்கு எதிராக பலர் பல்வேறு வகையான சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் மேற்கொண்டாலும் கூட அவற்றை எண்ணி கவலை கொள்ள வேண்டாம். நேர்வழியில் நீங்கள் செயல்படுங்க. உங்களது வேலையின் மீது உள்ள அதீத விசுவாசமே உங்களுக்கு தீங்கிழைக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அது அப்படியே மாறிவிடும். எனவே அவற்றின் மீது கவலை கொள்ளாமல் சிறப்பாக இந்த வேலையில் செயல்படுங்க. மேலும் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் செய்யும் தொழிலே தெய்வம் என்று மிக கடினமாகவும் நேர்மையாகவும் உழைத்து வரக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் மிக கடினமாக இருக்கக்கூடிய பணிகளை கூட நன்கு திட்டமிட்டு சிறப்பாக சிந்தித்து நுணுக்கமாக நேர்த்தியாக செம்மையாக சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் வித்யாகாரகரான புதனும் குருவும் இணைந்திருப்பதால் திடீர் திருப்பமாக பல நல்ல வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் திறமை இல்லை என்று நினைத்த இந்த சூழலில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்குள் புதைந்திருக்கக்கூடிய தனித்திறமை அற்புதமாக வெளிக்கொணர முடியும். அதன் மூலமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையான தோஷ பாதிப்புகள் இந்த தருணத்தில் விலகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்கள் அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் உண்டு. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று செயல்பட்ட உங்களுக்கு அதற்கான பலன் நிறைவாக கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் அனைத்தையும் நன்கு முன்கூட்டியே கணித்து திட்டமிட்டு செயல்படுவதற்கான சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. மாணவர்களின் கல்வித்தரம் இந்த தருணத்தில் உயர்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் கல்வியில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. நிம்மதியான தூக்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதால் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.